வணக்கம், Rajapalayam Properties தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடமா வந்திருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ராஜபாளையம் தென்றல் நகர் பகுதியில் இருந்து வடக்க பள்ளிவாசல் போகும். அந்த பள்ளிவாசலுக்கு மேற்கு பக்கம்தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இது ஒரு விவசாய இடமா இருக்குது. அதை 11.30 சென்டிலிருந்து 15 சென்ட் வரைக்கும் பிரித்து போட்டிருக்காங்க. இதில் ஒரு 4 காணி மனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மனைகள் எல்லாமே தெற்க பார்த்த மனைகள். இது 20 அடி பாதையில் இருக்குது. இந்த மனைகள் பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமியில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடமாகவும் ஒரு தோப்பு உருவாக்கவும் சிறந்த இடமா இந்த இடம் இருக்கும். இந்த இடத்துல சுற்றி தோப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்களும் உருவாக்கிக்கலாம். இந்த இடத்துக்கு அருகாமையில் AKDR college இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, கடைகள் இருக்குது, வீடுகள் சுற்றி இருக்குது. அதனால் நீங்கள் இந்த இடத்துல ஒரு வீடு கட்டவோ இல்லை தோப்பு உருவாக்கவோ ஒரு இண்டஸ்ட்ரி பர்பஸ்க்கோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ ஏற்ற இடமா இந்த இடம் அமைஞ்சிருக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு சென்டு 2.5 லட்ச ரூபாய், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை காண எங்கள் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.